இன்றைக்கி மாயாஜாலம் டே செவன் ப்ராக்டிஸில் எதிர்மறையிலிருந்து விடுபடுவதற்கான மாயாஜால வழிமுறைகள் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம டே டு டே லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுற நிறையா ப்ராப்ளத்துக்கு வந்து காரணம் வந்து இது நாள் வரைக்கும் நமக்கு கொடுக்கப்பட்டிருந்ததுக்கெல்லாம் நன்றியுணர்வு மறந்து போனது அல்லது வெளிப்படுத்தாமல் விட்டதன் காரணமாக தான் இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாமே. அது எப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம ஆரோக்கியமாக இருக்கும்போது உடலுக்கு வந்து கண்டிப்பாக நன்றி உணர்வு சொல்ல போகிறதில்ல. நமக்கு ஏதாச்சும் ஹெல்த்தில் இஷ்யூஸ் வந்துருச்சு அப்படின்னா அப்போ மட்டும்தான் கடவுளே எப்படியாச்சும் உடம்பை காப்பாற்று, உடம்பு நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்க போகிறோம். இன்னும் இன்னும் பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொன்னால், இப்போது ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னா அந்த பர்சன் வீட்டில் அவருக்கு மட்டும்தான் வந்திருக்கும். அவங்க வீட்டில் இருக்கிற எல்லா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் கான்சியஸ்லேருந்து ஹெல்த் ரிலேட்டடாக பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும். அதுதான் அதுதான் அப்போ இப்போ தான் அவங்க நன்றி உணர்வு வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. உடல் மேலே அப்போ தான் அவங்க அக்கறை எடுத்து நன்றி உணர்வு வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தாராளமான பண வரவுகள் இருக்கும்போது கண்டிப்பாக பணத்தை கிடைச்சிருக்கிற பணத்துக்கு வந்து நன்றின்னு சொல்லி கண்டிப்பாக யாரும் நன்றி உணர்வு சொல்ல போகிறதே கிடையாது. சொன்னது சொல்லியிருக்கவும் மாட்டாங்க. பட் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா you are really great. பணமே இல்லாத சூழ்நிலையில் தான் எனக்கு பணமே இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு ஏதாச்சும் ஒரு வழியில் பணத்தை நம்ம ஈர்க்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தருணங்களாக ஏங்கிட்டு இருப்போம். இதுதான் இதுதான் பிரச்சனைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு நல்ல அழகான வேலை வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னா கிடைச்ச வேலைக்கு நன்றி சொல்லியிருக்கிறீங்களா எப்பாச்சி? வேலை இல்லாதவங்களுக்கு தான் அந்த வேலையோட அருமை தெரியும். இல்லாட்டி நல்லா நல்ல ஜாப்பாக இருந்திருக்கும், அந்த ஜாப்பை நீங்கள் ரிலீவ் பண்ணி வந்திருப்பீங்க. கிடைச்சதுக்கு மொதல் மொத்தம் நன்றி சொல்ல மறக்கிறது தான் நம்மள்ட்ட வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மளோட ரிலேஷன்ஷிப்லேயாகட்டும், நம்மளோட எக்கனாமிக் கண்டிஷனோ, நம்ம ஹெல்த் இஷ்யூஸு, நமக்கு வேலை இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் வந்து வருது. இப்போது குறை கூண்டிகிட்டே இருக்கிறதுனா அதை வந்து கண்டிப்பாக ப்ராவர்ட்டின்னு சொல்லி முதலே சொல்லியிருக்கிறாங்க. குறை கூறுதலை வந் விட்டுட்டு நமக்கு கிடைச்ச பொருளுக்கு நம்ம நன்றி சொல்ல ஆரம்பித்தோம்னாவே நம்ம வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக அடுத்த கட்டத்தை நோக்கி ஈஸியாக பயணித்து போக முடியும். இன்றைக்கி என்ன ப்ராக்டிஸ் சார் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த புக்கில் மேடமை உங்களுக்கு என்ன லைஃப்பில் பெரிய பிரச்சனைன்னு சொல்லி நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்களோ முதல்ல அந்த பிரச்சனையை ஒரு நம்ம மாயாஜால ப்ராக்டிஸ் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த பிரச்சனையை வந்து ஃபஸ்ட்டு வந்து அதை எழுதிடுங்க. அந்த பிரச்சனையை எழுதிட்டு அந்த பிரச்சனை உங்களுக்கு நடக்கிற மூலமாக, நடந்துக்கிட்டு இருக்கிறது மூலமாக நீங்கள் என்னென்ன கற்றுக்கிட்டீங்க, என்னென்னலாம் மாறுனீங்க அப்படின்னு சொல்லி அதுலேருந்து ஒரு பத்து நல்ல விஷயங்களை வந்து எடுத்து எழுதுங்க. எழுதி ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து பத்து நல்ல விஷயத்துக்கு நன்றி சொல்லுங்கள். உதாரணமாக இப்போ உங்களுக்கு நான் அப்படியே சொன்ன மாதிரி யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அவங்க ஹெல்த் கான்சியஸாக எப்படி மாறி இருப்பாங்க, என்ன வகையான உணவு சாப்பிட போ சாப்பிட்டுட்ருக்கறாங்க, இதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாமல் போனதுக்கப்புறம் அப்புறம் அவங்க என்ன பயிற்சி எடுத்துக்கிறாங்க, அப்புறம் என்ன வகையான யோகாலாம் செய்கிறாங்க, எப்படி வந்து at monthly once three months once எப்படி அவங்க பாடி செக் பண்ணிக்கிறாங்க, எப்படி டாக்டர்கிட்ட போகிறாங்க, எப்படி ஹெல்த் கான்சியஸாக அவங்க மட்டும் இல்லை அவங்க ஃபேமிலியே டோட்டலாக மாறி இருக்கும். இது ஒரு உதாரணமாக பாருங்கள். உங்கள் ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அதை பாருங்கள். அப்படி இல்லையா உங்களுக்கு ஒரு தீராத கடன் பிரச்சனை இருக்கா, அந்த உங்களுக்கு கடன் பிரச்சனை வந்து என்னன்னு சொல்லி அதை ஃபஸ்ட்டு வந்து எழுதிடுங்க. எழுதுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடன் பிரச்சனை மூலமாக நீங்கள் என்னென்ன கற்றுக்கிட்டீங்க, முதல்ல என்ன தெரியுமா கற்றுருப்பீங்க, நிறையா விட்டு கொடுக்குறத கற்றுருப்பீங்க. ரெண்டாவது உங்கள் பொறுமையை நிறையா கற்றுருப்பீங்க. எல்லாத்தையும் எப்படி அனுசரித்து போகிறது அப்படின்னு சொல்லி கற்றுருப்பீங்க. உண்மையான உறவுகள் யாருன்னு கற்றுருப்பீங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறையா ஒவ்வொரு விஷயமா உங்களுக்கு வந்து நடந்திருக்கும். ஒவ்வொரு விஷயமா நீங்கள் கற்றுக்கிட்டு இருப்பீங்க. அந்த கற்றுக்கிற விஷயத்துக்கெல்லாம் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிவிடுங்க. இந்த பத்து பிர பத்து தீர்வு எழுதுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பிரச்சனை எழுதுறீங்க, அதுலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட பத்து விஷயத்துக்கு நன்றி எழுதுறீங்க. நன்றி எழுதி முடிச்சுட்டு கடைசியாக நீங்கள் என்ன எழுத போகிறீங்கன்னா, கச்சிதமான தீர்வுக்கு நன்றி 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 அப்படிங்கிறத வந்து எழுதி அப்புறம் வந்து முடிச்சிருங்க. இதோடு முடிச்சிட்டதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு பத்து பாடல், அது மெலடி சாங்ஸாக இருக்கலாம், சாமி பாட்டாக இருக்கலாம், இல்லாட்டி நல்லா டப்பாங்குத்து பாட்டாக இருக்கலாம், உங்களுக்கு என்ன சாங்ஸ் பிடிச்சிருக்குதோ அந்த பத்து பாடலோட முதல் வரி எழுதி அந்த பாடலை வந்து மறக்காமல் நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து கேட்டுருங்க. அந்த பாடல் கேட்குறது மூலமாக நீங்கள் எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக மாறுறீங்க அப்படிங்கிறத வந்து அதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பத்து பாடலுக்கும் அதே மாதிரி நன்றி வந்து சொல்லுங்கள். இப்போது நம்ம எவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருந்தாலும் சரி, நம்ம எளிமையான பாடல் கேட்குறது மூலமாக நம்ம மனசை வந்து கண்டிப்பாக ஆறுதல் அடையும். நமக்கே தெரியாமல் இனம் புரியாத சந்தோஷம் வந்து தோன்றலாம். அதனால் அந்த கண்டிப்பாக பாடல் எழுதி பாடலுக்கு வந்து நன்றி சொல்லுங்கள். பிரச்சனைகளெல்லாம் எழுதி முடிச்சாச்சுங்க, எனக்கு எந்த தீர்வுமே கிடைக்கல அப்படின்லாம் யோசிக்காதீங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அமைதியான இறையில் உங்களை நோக்கி ஒரு அமைதியை நோக்கி நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம்னாச்சும் உட்காந்து எந்திரிங்க. உங்கள் ஆழ் மனது என்ன சொல்கிறதோ அதை அப்படியே வந்து செய்யுங்க. இன்றைக்கி நாம் செய்ய வேண்டிய affirmation word என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,